வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கவுண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
தயவு செய்து வலது பக்கம் இருக்கக்கூடிய கண்ணை பாதுகாத்து கொள்ளுங்கள், முகத்தை பாதுகாத்து கொள்ளுங்கள். முகக்கவசம் என்ற தலைக்கவசம் அணியுங்கள். அணிந்து வந்து டூ வீலர் ஓட்டுங்கள். இல்லை என்றால் முகத்தில் அடிபடுவதற்கு அதிகாரம் உண்டு. எது நடக்குமோ நடக்கட்டும், நம்ம அமைதியாக இருப்போன்ற மாதிரி இருந்தீங்கன்னா தப்பிச்சிங்க. ஏதாவது எமோஷன் ஆனீங்கன்னா அவ்வளோதான், பிரெயின் நரம்பு கட்டாய் மரணம் கூட ஏற்படும். ஆமாம், ஆக தீ விபத்து நடப்பதற்கு 100% வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்கணும், இருக்கணும், இருக்கணும். ஆமாம், ஆண்களாக இருந்தால் தன்னை விட 10 வயது மூத்த பெண் மேலே வரும், பெண்ணாக இருந்தாலும் தன்னை விட 10 வயது மூத்த ஆண் மேலே, 20 வயசு மூத்த ஆண் மேலே வரும். ஆமாம், முதிர்கண்ணி முதிர்கண்ணன் அந்த மாதிரி வரும். ரைட். அடுத்ததாக 3/4/2024 to 19 April 2024 share business பண்ணக்கூடாது. பண்ண அம்பட்டும் கோவிந்தா கோவிந்தா ஏடுகொண்டலவாடா வெங்கட்ரமணா போயிடும். புத்திர பாக்கியத்துக்காக நெண்ட நாள் ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். பிள்ளைகளுக்கு வெளிநாடு கல்வி கற்பதற்காக லோன் போடுறதுக்காக ப்ராசஸிங்கில் இருந்தால் லோன் சாங்ஷன் ஆகும். மீண்டும் ஒரு வாட்டி சொல்கிறேன், அந்த தேதி 22 மார்ச் 2024 வெள்ளிக்கிழமை அதிகாலை 1:30 AM to 24 March 2024 Sunday 1:45 PM எச்சரிக்கையாக இருங்க. ரைட்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது சோபகிருது வருடம் பங்குனி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 மார்ச் 2024 வியாழக்கிழமை 12:34 PM முதல் 14 ஏப்ரல் 2024 ஞாயிற்றுக்கிழமை 2:59 PM வரை.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம்.
என்ன மகர ராசி அன்பர்களே, ஏற்கனவே நீங்கள் ஏழரை நாட் சனியில் இருக்கீங்க. வாக்கு சனி, கோப்பை கலைக்கும். கோப்புன்னா என்ன தெரியுமா? உங்கள் செட்டப்புங்க, குடும்பம், குழந்தை, கணவன், மனைவி, இந்த செட்டப்பை கலைக்கும். அடுத்தது இப்போ இந்த மாதம் இது இல்லாமல் ஆமாம் அர்த்தாஷ்டம குருவில் வேறு இருக்கீங்க, தலைமறைவு வாழ்க்கையில் இருக்கீங்க, ரைட். இதில் இப்போ முத்தான முதல்ல 5 பலன்கள் சொல்கிறேன், நோட் பண்ணுங்க, நோட் பண்ணுங்க. பேப்பர் பேனா டக்குன்னு எடுங்க. வருகின்ற 15 மார்ச் 2024 முதல் 23 ஏப்ரல் 2024 வரை தயவு செய்து வலது பக்கம் இருக்கக்கூடிய கண்ணை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், முகத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். முகக்கவசம் என்ற தலைக்கவசம் அணியுங்கள். அணிந்து வந்து டூ வீலர் ஓட்டுங்கள். இல்லை என்றால் முகத்தில் அடிபடுவதற்கு அதிகாரம் உண்டு. வலது கண்ணில் அறுவை சிகிச்சை நடப்பதற்கும் அதிகாரம் உண்டு. தலையில் அடிபடுவதற்கும் அதிகாரம் உண்டு. வண்டி வாகன விபத்து, பைபாஸ் சர்ஜரி ஏற்படுறதுக்கு 100க்கு 99% உண்டு. அது 99%. அதனால் மென்டல் ப்ரெஷரை வச்சுக்காதீங்க, ஹெல்த் ப்ரெஷரை வச்சுக்கோங்க. எது நடக்குமோ நடக்கட்டும், நம்ம அமைதியாக இருப்போன்ற மாதிரி இருந்தீங்கன்னா தப்பிச்சிங்க. ஏதாவது எமோஷன் ஆனீங்கன்னா அவ்வளோதான், பிரெயின் நரம்பு கட்டாய் மரணம் கூட ஏற்படும். ஆமாம், அதனால் எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. இது 15 மார்ச் 2024 டு 23 ஏப்ரல் 2024 தாயின் உடல்நலம் கெடும். அதுக்காக ஒரு பெரிய தொகையை செலவு பண்ண வேண்டியது வரும், வரும், வரும். இப்படி 3 வாட்டி சொன்னால் நடந்தே தீரும், தீரும், தீரும்னு அர்த்தம்.
அடுத்தபடியாக இந்த காலகட்டத்திலே ஆமாம் வீடு கைவிட்டு போயிடுமா அப்படின்றது வரும். சட்ட பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து வரும். பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வருவதற்கான அதிகாரம் உண்டு. எச்சரிக்கையாக மேமோகிராம் பண்ணிக்கோங்க. முன்னாடியே மெடிக்ளைம் பாலிசி போட்டு வச்சுக்கிங்க இப்போவே. அதனால் அதுலேயும் எச்சரிக்கையாக இருக்கணும். மூத்த சகோதர சண்டை வரும், சகோதர சண்டை வரும். ஆமாம், தொழிலாளர்களுக்கும் முதலாளிகளுக்கும் சண்டை வரும். தீ விபத்துக்கள் வீட்டில் நடக்கிறதுக்கு 100% வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்கணும். ஆக தீ விபத்து நடப்பதற்கு 100% வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்கணும், இருக்கணும், இருக்கணும். அதன் பிறகு வீடு மாற்றம் ஏற்படும், வாகன மாற்றம் ஏற்படும், எச்சரிக்கை. அதன் பிறகு 7 மார்ச் 2024 முதல் 30 மார்ச் 2024 இந்த காலகட்டம் ஒரு பொருளாதார உயர்வுக்கான காலகட்டம். ஆமாம், உங்களுடைய புத்தியை வச்சு, உங்களுடைய சாமர்த்தியத்தை வச்சு, உங்கள் தொழில் திறமையை வச்சு அவங்க அவங்களுக்கு எவ்வளவு தனயோகம் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி வரும். 1 10 100 1000 10,000 லட்சம் 10 லட்சம் கோடி 10 கோடி 100 கோடி என்ற அளவுக்கு வரும். அந்த காலம் 7 மார்ச் 2024 டு 30 மார்ச் 2024. இந்த நேரத்தில் காமமும் அதிகமாக வரும். ஆமாம், ஆண்களாக இருந்தால் தன்னை விட 10 வயது மூத்த பெண் மேலே வரும். பெண்ணாக இருந்தாலும் தன்னை விட 10 வயது மூத்த ஆண் மேலே, 20 வயசு மூத்த ஆண் மேலே வரும். ஆமாம், முதிர்கண்ணி முதிர்கண்ணன் அந்த மாதிரி வரும். ரைட். பிறகு வீட்டுக்கு தேவையான உபயோகப் பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய நேரம். அதன் பிறகு 25 மார்ச் 2024 முதல் 9 ஏப்ரல் 2024 இந்த காலகட்டம் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து ஷேர் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உகந்த காலகட்டம். கொடுக்கல் வாங்கல், ஸ்பெக்குலேஷன் இது நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். ஐடி இண்டஸ்ட்ரியில் பணிபுரிபவர்களுக்கும் நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் புரோக்கரேஜ் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்ததாக 3/4/2024 to 19 April 2024 share business பண்ணக்கூடாது. பண்ண அம்பட்டும் கோவிந்தா கோவிந்தா ஏடுகொண்டலவாடா வெங்கட்ரமணா போயிடும். அடுத்ததாக 9 ஏப்ரல் 2024 முதல் 10 மே 2024 இந்த காலகட்டம் இருக்குது பார்த்தீங்களா. இது திடீர்னு ஏதோ ஒரு கிஃப்டட் அமௌண்ட் மாதிரி ஒரு பெரிய மனிதர் மூலமாக ஒரு கிஃப்டட் அமௌண்ட் வரும் வரும் வரும். அப்படி 3 வாட்டி சொன்னால் நடந்துரும்னு அர்த்தம்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அடுத்ததா 30 மார்ச் 2024 முதல் 24 ஏப்ரல் 2024 இந்த காலகட்டம் இருக்கு பார்த்தீங்களா? இது ஒரு பொற்காலமுங்க. என்ன காலம்? பொற்காலமுங்க. அற்புதமான காலம், நினைத்தது நடக்கக்கூடிய காலம். ஆனால் விந்து உற்பத்தி அடித்து சும்மா நயாகரா ஃபால்ஸ் மாதிரி அடிக்கும். அதனால் அதை தீர்த்துக்கிறதுக்கு எதிர்பாலினம் இருந்தால் தப்பிச்சிங்க, இல்லைன்னா அம்போ மகாதேவா. சம்பவம் கிடையாது, அம்போ மகாதேவா. அடுத்ததாக இந்த 30 மார்ச் 2024 டு 24 ஏப்ரல் 2024 புத்திர பாக்கியத்துக்காக நீண்ட நாள் ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். பிள்ளைகளுக்கு வெளிநாடு கல்வி கற்பதற்காக லோன் போடுறதுக்காக ப்ராசஸிங்கில் இருந்தால் லோன் சாங்ஷன் ஆகும். அதே மாதிரி தொழில் முன்னேற்றம், இவ்வளவு நாள் வேலை செஞ்சது போதும் சுய தொழில் பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் ஆரம்பிக்கலாம். உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரம் ஆரம்பிப்பதற்கு மிகுந்த நல்ல நேரம். அதே மாதிரி வந்து ஒரு பார் கம் ரெஸ்டாரண்ட்டு இதெல்லாமே வந்து கைக்கூடி வரக்கூடிய நேரம் நேரம் நேரம். பிறகு மொத்தத்தில் இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு பலவிதமான வந்து மண்டகாய்ச்சல் இருந்தது. அந்த முடியும் போதும் மண்டக்காய்ச்சல் இருக்கத்தான் செய்யுது. இதுக்கிடையில் 17 மார்ச் 24 முதல் 19 மார்ச் 24 இந்த காலகட்டத்தில் ஒரு 3 தொகை வருதுங்க. முதல் தொகை வந்து 9, ரெண்டாவது தொகை வந்து 4, மூணாவது தொகை வந்து 3. அதை வச்சுக்கிட்டு கொஞ்சம் அப்படி தவிச்ச வாய்க்கு தண்ணி அப்படின்ற மாதிரி வெளியே வரீங்க. அதன் பிறகு 22 மார்ச் 2024 வெள்ளிக்கிழமை முதல் 24 மார்ச் 2024 ஞாயிற்றுக்கிழமை பெருத்த வந்து ஒரு விபத்து ஏற்படுது. எச்சரிக்கையாக இருக்கணும். ஸ்பைனல் கார்டு உடையறதுக்கே வாய்ப்பு உண்டு. பயம் வந்து அது மாதிரி அதிபயங்கர விபத்துகளை சந்திக்கிற நேரம் இது. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. மீண்டும் ஒரு வாட்டி சொல்கிறேன், அந்த தேதி 22 மார்ச் 2024 வெள்ளிக்கிழமை அதிகாலை 1:30 AM to 24 March 2024 Sunday 1:45 PMக்குள்ளே எச்சரிக்கையாக இருங்க. ரைட். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுடைய எண்ணம் எப்படியாவது நம்முடைய தொழிலையும் சொத்தையும் காப்பாற்றிடணும்ப்பா அப்படின்ற மாதிரி தான் ஆரம்பிக்குது. அது எந்த அளவுக்கு நடக்குது நடக்காததுன்றது இப்போ நான் சொன்ன பலன்களில் மட்டுமல்ல, உங்கள் அடிப்படை ஜாதகத்தினுடைய தசாபுக்தி, அடிப்படை ஜாதகத்தினுடைய லக்ன பஞ்சம பாக்கிய தனலாபங்களுடைய பலம் பலவீனம் நிர்ணயிக்கும் என்று கூறி, பிறகு உங்கள் நலன் கருதி இந்த பதிவின் கடைசியில் பணவரு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் கடந்த 5-7 ஆண்டுகளுக்கு மேலாக தருகிறேன். அதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சாரும் என்று கூறி, இதுதான் இந்த
பங்குனி மாதத்தினுடைய மகர ராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையிலும் நான் தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம். இந்த பணவரவு நாட்களையும் சந்திராஷ்ட நாட்களையும் நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிற மகர ராசி அன்பர்களுக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.